வணக்கம். TET Paper two சமூக அறிவியல் குடிமையியல்ல அலகு ஐந்து இந்தியாவின் சர்வதேச உறவுகள். இது குடிமையியல்ல கடைசி பாடம். மக்மகான் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லையை வரையறுக்கிறது அப்படின்னா இந்தியா சீனா. மக்மாகன் எல்லைக்கோடு இந்தியா சீனா. ஒபெக் என்பது எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு. ஒபெக் என்பது எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு. இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்துக்கிறதுனா வங்கதேசம். இந்தியா தனது மிக நீண்ட எல்லை கோடு வந்து எந்த நாடோடு பகிர்ந்துக்குது அப்படின்னா வங்காளதேசம். சல்மா அணை பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான். பராக்கா ஒப்பந்தம் வங்காளதேசத்தோட. சுக்கா நீர்மின் சக்தி திட்டம் வந்து பூட்டான். சாரதா கூட்டு மின்சக்தி திட்டம் நேபாளம். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய எல்லையை வந்து ஏழு நாட்டோட பகிர்ந்துக்குது. இந்தியா தன்னுடைய எல்லையை ஏழு நாடுகளோட பகிர்ந்துக்குது. எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகளாக இருக்குதுன்னா இலங்கை, மாலத்தீவு. இந்தியாவின் அண்டை நாடுகள் தீவாக இருக்கக்கூடிய நாடு வந்து பார்த்திங்கன்னா இலங்கையும் மாலத்தீவும். மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ள ஒரு இந்திய மாநிலம் எதுன்னா அருணாச்சல பிரதேசம். மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ள இந்திய மாநிலம் அருணாச்சல பிரதேசம். நேபாளத்தோடு தங்கள் எல்லையை பகிர்ந்துக்கிற நாடு மா மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு. நேபாளத்தோட தன்னுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலங்கள் அஞ்சு. சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் வந்து சர் சிரில் ராட்கிளிஃப். ராட்கிளிஃப் அப்படின்றவர் தான் பாகிஸ்தான் எல்லையை வகுத்தவர். இமயமலையில் உள்ள ஒரு சிறிய முடியாட்சி நாடு பூட்டான். இமயமலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நாடு தான் பூட்டான். இந்தியா தென்கிழக்காசியாவுக்குள்ளே செல்வதற்கான ஒரு நுழைவாயிலாக மியான்மர் இருக்குது. இந்தியாவுக்கு சொந்தமான டின்பிகா என்ற பகுதி மேற்கு வங்காளம் வங்கதேச எல்லையில் அமைந்துள்ளது. மேற்கு வங்காளம் வங்கதேச எல்லையில் இருக்கக்கூடிய இந்தியா பகுதி எது அப்படின்னா டீன்பிகா. இடி மின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு பூட்டான். இடி மின்னல் நிலம் என அறியப்படும் நாடு பூட்டான். பிராண்டிக்ஸ் அப்படின்னு விசாகப்பட்டினத்தின் ஆடை நகரம் பிராண்டிக்ஸ். விசாகப்பட்டினத்தின் ஆடை நகரம் பிராண்டிக்ஸ். தகவல் தொடர்பு இணக்கத்தன்மை மற்றும் ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளோட ஏற்படுத்தியிருக்குது. பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஷாங்காய். பிரிக்ஸ் வந்து ஷாங்காய். ஒபேக் வந்து வியன்னா. ஒபேக் வியன்னா. இந்தியாவின் அண்டை நாடுகளுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கில் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இருக்குது. வடக்கில் சீனா, நேபாளம், பூட்டான். கிழக்கில் வங்காளதேசம். தூர கிழக்கில் மியான்மர். தென்கிழக்கில் இலங்கை. தென்மேற்கில் மாலத்தீவு. போர் திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் எஸ்பிஏ அப்படின்னா என்னென்னா இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே வந்து பங்களிப்பு ஒப்பந்தம் மூலம் வலிமை பெற்றுள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே இருக்கிறது தான் இந்த போர் திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம். கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம். கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா உருவாக்குறது. கொல்கத்தாவை மியான்மரில் இருக்கக்கூடிய சிட்வேயுடன் இணைப்பதற்கான சாலை, நதி, துறைமுகம், சரக்கு போக்குவரத்து திட்டம். சாலை, நதி, துறைமுகம், சரக்கு எல்லாமே மியான்மரோட இந்தியாவை இணைக்கக்கூடிய ஒரு திட்டம். ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம், அது என்ன அப்படின்னா ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம் உற்பத்தி துறையில் உற்பத்தி மற்றும் திறன் இந்தியா திட்டங்களில் பங்களிக்கவும், ஜப்பானிய உற்பத்தி திறன்களை வழங்கி இந்தியாவில் உற்பத்தி தொழில்முறை தரத்தை மேம்படுத்தவும் முப்பதாயிரம் இந்திய மக்களுக்கு பயிற்சி வழங்க ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம் முடிவு செஞ்சிருக்குது. அதுதான் அதனுடைய பங்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குஜராத், கர்நாடகா, ராஜஸ்தான், தமிழ்நாடு இந்த நாலு மாநிலங்களிலும் ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டது. சபஹார் ஒப்பந்தம் சபஹார் ஒப்பந்தம் இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகளுக்கு இடையே ஏற்படுத்தப்பட்ட அந்த முக்கூட்டு ஒப்பந்தம் தான் சபஹார் ஒப்பந்தம். சபஹார் துறைமுகத்தை பயன்படுத்தி மூன்று நாடுகளிலும் போக்குவரத்து வழித்தடங்களை ஏற்படுத்துறது தான் இந்த ஒப்பந்தத்துடைய நோக்கம். இந்த துறைமுகம் ஆப்கானிஸ்தான், ஆசியா ஆகிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவாயிலாக இருக்குது. பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் எப்படின்னா பிரிக்ஸ்னால் B Brazil, R Russia, I India, C China, S South Africa. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு ஒரு மாற்றாகவும் அமெரிக்க மீளாக்கத்துக்கு போட்டியாகவும் பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. உறுப்பு நாடுகளிடையே பொருளாதார வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றவும் இக்கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா பிராந்திய வளர்ச்சி, மனித மேம்பாட்டுக்கு ப மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு செய்தல், அதிக சமத்துவம், நியாயமான உலகத்தை ஏற்படுத்துறது, தகவல் தொழில்நுட்பம், வேலைவாய்ப்பு, வறுமை ஒழிப்பு, பொருளாதார மாற்றங்களில் இதெல்லாமே மேம்படுத்துறது தான். பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அமைப்பின் திட்டம் என்ன அப்படின்னா உறுப்பு நாடுகளுக்குள் எண்ணெய் கொள்கையை ஒருங்கிணைக்கிறது, எண்ணெய் சந்தையை நிலைநிறுத்த உதவுறது, திறமையான சிக்கனமான வழக்கமான விநியோகத்தை அதி அளித்தல், மூலதனத்துக்கு நியாயமான வருவாய் கிடைக்க செய்யுது. அதுதான் இது. ஐபிஎஸ்ஏ உறுப்பு நாடுகள் பார்த்திங்கன்னா India, Brazil, South Africa. B C I M அது உறுப்பு நாடுகள் பார்த்தீங்கன்னா B Bangladesh, China, I India, M Myanmar. B B I N பிபிஐஎன்னுடைய உறுப்பு நாடுகள் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, நேபாளம். எரிசக்தி ஆற்றலை மேம்படுத்துறது தான் என்னுடைய நோக்கம் பிபிஐஎன்னு. பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் சீனா. பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் சீனா. சபஹார் ஒப்பந்தம் எந்த நாடுக்கு கையெழுத்தானதுன்னா India, Afghanistan, Iran. India, Afghanistan, Iran Chabahar ஒப்பந்தம். மேற்கு ஆசியா அப்படின்றது எகிப்து, அரேபிய தீபகற்பம், துருக்கி, ஈரான் இதெல்லாம் சேர்ந்தது தான் மேற்கு ஆசியா. கட்டுப்பாட்டு கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையே இருக்கிறதுனா இந்தியா, பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு கட்டுப்பாடு எல்ஓசி இருக்குது, லைன் ஆஃப் கண்ட்ரோல். தகவல் தொடர்பு இன இணக்கத்தன்மை பாதுகாப்பு ஒப்பந்தம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டதுன்னா இந்தியா, அமெரிக்கா. ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆசிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவாயிலாக இருக்கும் துறைமுகம் சபஹார். பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் ஷாங்காய். பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் வியன்னா. வியன்னா. பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் வியன்னா. இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை வந்து மியான்மர் கூட பகிர்ந்துக்குது. பராக்கா ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா கங்கை நீரை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. பராக்கா ஒப்பந்தம் கங்கை நீரை பகிர்ந்து கொள்வது.
இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு இந்தியா. பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் ஜிம் ஓ நெயில். பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் ஜிம் ஓ நெயில். பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பு சின்னத்தை வடிவமைத்த ஆஸ்திரிய வடிவமைப்பாளர் சுவோபோடா சுவோபோடா. வங்காளதேசத்தின் தலைநகரம் டாக்கா. ஆப்கானிஸ்தானில் சல்மா அணையை கட்டுறதுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு உதவியது இந்தியா. ஆப்கானிய கல்வி குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையை அறிவித்துள்ளது. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பாரத் முதல் பூட்டான் வரை எனப்படும் இருதரப்பு வணிக உறவினை அறிவித்தது. இது பூட்டானோட பூட்டான் மாணவர்கள் புகழ்பெற்ற நிறுவனங்களில் உயர்கல்வி பெற இந்தியா உதவி அளிக்குது. இந்திய அரசாங்கம் மூன்று நீர்மின் சக்தி திட்டங்களை பூட்டானில் அமைத்துள்ளது. பூட்டான் நாட்டின் தொலைத்தொடர்பு வசதியை மேம்படுத்தவும் மருத்துவமனைகள், சாலைகள், பாலங்கள் கட்டவும் இந்தியா உதவி இருக்குது. நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியாவின் காத்மாண்டு இணைப்பதற்கான இரநூத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள மகேந்திர ராஜ் என்னும் இணைப்பை இந்தியா கட்டியுள்ளது. மகேந்திர ராஜ் அப்படின்ற இணைப்பு இந்தியா நேபாளம் காத்மண்டு அதை இணைக்கக்கூடிய ஒரு இரநூத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை. பஞ்சேஸ்வர் நீர்மின் சக்தி திட்டம், பஞ்சேஸ்வர் நீர்மின் த சக்தி திட்டம் இது வந்து நேபாளத்தில் இந்தியாவால் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இதோடு இந்த லெசன் முடியுது, குடிமையியலும் முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.